அன்புக்குரியவர்களே, சில வீதிகளில் போக முடியாது, சில சந்திகளில் போக முடியாது. பாடசாலைகள், பொது நிறுவனங்கள், மைதானங்கள் இருக்கிற இடங்களில் எல்லாம் வீட்டு கழிவுகளை எப்படித்தான் மனசு வருகிறதோ தெரியாது சகோதரர்களே. எப்படித்தான் அவர்களுக்கு மனச்சாட்சி உறுத்தாமல் தங்களுடைய வீட்டிலே இருக்கிற குழந்தை பிள்ளைகளுடைய கழிவுகள், பெண்களுடைய கழிவுகள் என்று சொல்லி எல்லாவற்றையும் நடுவீதியிலே கொண்டு போய் யாரும் பார்க்கவில்லை என்கிற பயத்தோடு, யாரும் பார்க்கவில்லை என்கிற உணர்வோடு வீசிவிட்டு போகிறார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈமானின் அடிப்படை என்று சொன்ன விஷயம் பாதைகளில் தொந்தரவு தருகிற விஷயங்களை அகற்றுவது. அன்புக்குரியவர்களே, என்னுடைய வீட்டு குப்பையை, என்னுடைய வீட்டு அசுத்தத்தை, என்னுடைய வீட்டினுடைய கழிவுகளை நான் பாதையிலே கொண்டு போய் வீசுகின்ற துணிவு எனக்கு ஏற்படுகிறது என்றால் நான் புரிந்து கொள்ள வேண்டும், என்னுடைய ஈமான் பலகீனப்பட்டு போயிருக்கிறது, நான் ஈமான் இல்லாதவனாக இருக்கிறேன். அதன் மூலமாக தொந்தரவு அடைகிற, கஷ்டப்படுகிற ஒவ்வொருவருடைய பாவத்தையும் நான் சுமந்து கொள்கிறேன். அத்தனை பேருடைய பதுவாவுக்கும் நான் காரணமாகிறேன். இதை புரிந்து கொள்ள வேண்டும். வீதிகளிலே வீசி எறிகிற சகோதரர்கள் இதை உணர்ந்து கொள்ள வேண்டும்.